சொல்லிட்டு.
ஆமாம் மேடம்.
அந்த மிஷின் எவ்வளோ சார் வரும் ரேட்டு?
3000 ரூபாயிலேருந்து இருக்கு மேடம்.
ம் சரி, ஓகேங்க சார். அது எப்படி யூஸ் பண்ணுறது, என்ன ஏதுன்னு சொல்லுவீங்களாங்க சார்?
அதெல்லாம் சொல்லிக் கொடுப்போம் மேடம். எந்த டிஸ்ட்ரிக்ட் நீங்கள்?
Mayiladuthurai sir.
Okay okay, சொல்லிக் கொடுப்போம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என்ன படிச்சிருக்கீங்க?
பிஎஸ்சி அக்ரி முடிச்சிருக்கேங்க சார்.
அப்புறம் என்ன மேடம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சொல்லித்தரோம். அது நீங்கள் வீடியோ பார்த்தா புரியும், இருந்தாலும் நாங்கள் சொல்லித்தரோம்.
அதான். ஆ ஆ சரிங்க சார். இப்போ எப்படி சார், ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கணுமாங்க சார் அது?
ஆமாம் மேடம், மயிலாடுதுறைனா உங்களுக்கு பக்கமாக சென்னை, திருச்சி, மதுரை. நேரில் வந்து வாங்கணுன்னா நீங்கள் மதுரை, திருச்சி வரலாம்.
இல்லை, இது இப்போ எங்கே சார், நீங்கள் எங்கே சார் வச்சுருக்கீங்க?
அதான் மேடம், சென்னை, திருச்சி, மதுரை 3 இடத்துல இருக்குது.
ம்
உங்களுக்கு நியரஸ்ட் எங்கே வருமோ அங்கே வந்து நேரில் மிஷின் வாங்கிட்டு போகிறதுனா வாங்கிக்கலாம்.
ம்.
இல்லைன்னா நீங்கள் அமௌண்ட்டு போட்டிங்கன்னா எங்கே ஸ்டாக் இருக்குதோ அங்கேருந்து நாளைக்கு காலையில் 11:30 மணிக்கு வந்துடும்.
இது இப்போ நாங்கள் டேரெக்டாகவே இது மிஷின் வாங்கி பண்ணலாமாங்க சார், இல்லை பேங்க் மூலியமாக தான் சார் போய் பேங்க்கில் ஏதாவது எழுதி கொடுக்கணுங்களா சார்?
இல்லை, அதெல்லாம் நாங்கள் அந்த ப்ராசஸ்லாம் நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ சரி, ஓகேங்க சார்.
நீங்கள் எங்கேயும் போக தேவையில்ல, நாங்களே பண்ணி கொடுத்துருவோம்.
ம் சரி, ஓகேங்க சார். இப்போ ஆன்லைனில் ஆர்ட்ரு போட்டால் நீங்கள் எப்படி சார் சொல்லிக் கொடுப்பீங்க இதை?
இல்லை, ஃபஸ்ட்டு ஃபிங்கர் மிஷின் வாங்கணும் மேடம். இன்றைக்கி ஃபிங்கர் மிஷின் ஆர்டர் போட்டிங்கன்னா காலையில் உங்களுக்கு ஃபிங்கர் மிஷின் வந்துடும் கைக்கு.
ம் சரிங்க சார்.
ஃபிங்கர் மிஷின் வந்ததுக்கப்புறம் தான் சொல்லிக் கொடுக்க முடியும் உங்களுக்கு. இப்போ சொல்லிக் கொடுத்தா புரியாதுல்ல.
ம் ஆமாங்க சார்.
ஃபிங்கர் மிஷின் வந்தோடனே உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். எப்படி பண்ண
சரி, ஓகேங்க சார். ஃபோன்பே, ஜிபே மூலிமா அது அமௌண்ட்டு பே பண்ணணுமாங்க சார்?
ஒரு மெசேஜ் போடுங்க, நான் டீட்டெயில் அனுப்புகிறேன்.
ஆ சரி, ஓகேங்க சார்.